சென்னையில் உடல் பருமனை குறைக்க அறுவை சிகிச்சை செய்த இளைஞர் உயிரிழப்பு. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட டிவி நகரை சேர்ந்த செல்வநாதன் மார்க்கெட்டிங் கமிட்டி ஊழியரான இவருக்கு ஹேமச்சந்திரன், ஹேமராஜன் என இரட்டை குழந்தைகள் உள்ளனர். இதில் ஹேமச்சந்திரன் உடல் பருமன் காரணமாக சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்று அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவெடுக்கப்பட்டது. அப்போது அறுவை சிகிச்சை தொடங்கிய பத்து நிமிடங்களில் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவித்துள்ளனர். அவர் கார்டியாக் அரெஸ்ட் காரணமாக இறந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து அவரது குடும்பத்தினர் பம்மல் காவல் நிலையத்தில் புகார் அளித்த பின்னர் மகனின் உடலை பெற்று புதுச்சேரியில் இறுதிச் சடங்கு நடத்தினர். முன்னதாக அவரின் உடலை கட்டிப்பிடித்து பெற்றோர்கள் கதறி அழுத காட்சி கனத்த இதயத்தையும் கரைய வைத்தது. மேலும் இது தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் உயிரிழந்த வாலிபர் ஹேமச்சந்திரன் பெற்றோர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனையின் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.